கிறிஸ்து இயேசுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சத்திய வசனம் எது அப்படின்னா, மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல பதினேழாவது வசனத்திலிருந்து வாசிக்க கேட்போம். கடைசி சத்தியத்துல நம்ம யூதாசுடைய குணம் எப்படி இப்பயும் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். அதுல இந்த வசனங்கள் இனி வரும் வசனங்களையும் சேர்த்து கடைசி சத்தியத்துல பார்த்தோம். இடையில மூன்று வசனங்களை நம்ம விட்டுட்டு கடை கடைசியா பார்த்த வசனத்துல நம்ம ப- சத்தியத்துல பார்த்தோம். அந்த மூன்று வசனங்களை இன்று நம்ம தியானிக்க போகிறோம். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலிருந்து வாசிக்க கேட்போம். புளிப்பில்லாத அப்ப பண்டிகையின் முதல் நாளிலே சீஷர்கள் இயேசுவினிடத்தில் வந்து, பஸ்காவை புசிப்பதற்கு தாங்கள் நாங்கள் எங்கே உமக்கு ஆயத்தம் பண்ண சித்தமாய் இருக்கிறீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நீங்கள் நகரத்திலே இன்னானிடத்திற்கு போய், என் வேலை சமீபமாய் இருக்கிறது, உன் வீட்டிலே என் சீஷரோடே கூட பஸ்காவை ஆசரிப்பேன் என்று போதகர் சொல்லுகிறார் என்று அவனுக்கு சொல்லுங்கள் என்றார். இயேசு கற்பித்தபடியே சீஷர்கள் போய் பஸ்காவை ஆயத்தம் பண்ணினார்கள். சாயங்காலமான போது பன்னிருவரோடும் கூட அவர் பந்தியிருந்தார். இந்த வசனங்களை மட்டும்தான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போறோம். அடுத்த சத்தியத்துல தான் ரொம்ப மிகப்பெரிய சத்தியமாகிய ராப்போஜனத்தை பற்றி நம்ம பார்க்க போறோம். இந்த சத்தியத்துல என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, அந்த பஸ்காவை ஆசரிப்பதற்காக ஒரு வீட்டை ஆயத்தம் பண்ண சொல்றாரு. அதை எப்படி அவர் அடையாளம் சொல்றாரு அப்படின்னா, இதே வசனங்களை மார்க்ல மார்க் எழுதின சுவிசேஷத்துல பதினாலாவது அதிகாரத்துல நம்ம வாசிச்சா அது புரியும். பதிமூணாவது வசனத்திலிருந்து, அவர் தம்முடைய சீஷரில் இரண்டு பேரை நோக்கி, நீங்கள் நகரத்திற்குள்ளே போங்கள், அங்கே தண்ணீர் குடம் சுமந்து வருகிற ஒரு மனுஷன் உங்களுக்கு எதிர்ப்படுவான், அவன் பின்னே போங்கள். அவன் எந்த வீட்டிற்குள் பிரவேசிக்கிறானோ அந்த வீட்டு எஜமானை நீங்கள் நோக்கி, நான் என் சீஷரோடு கூட பஸ்காவை புசிப்பதற்கு தகுதியான இடம் எங்கே என்று போதகர் கேட்கிறார் என்று சொல்லுங்கள். அவன் கம்பளம் முதலானவைகளை விரித்து ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற விஸ்தாரமான மேல் வீட்டறையை உங்களுக்கு காண்பிப்பான், அங்கே நமக்காக ஆயத்தம் பண்ணுங்கள் என்று சொல்லி அனுப்பினார். இது ஏதோ எதேர்ச்சியா நடந்த விஷயம், யாரோ ஒரு வீட்டுக்குள்ள போறாரு அப்படிங்கிற மாதிரி இது கிடையாது. ஏன்னா இந்த ஆசரிக்கக்கூடிய விஷயம் வந்து மிகவும் புனிதமானது. அது பஸ்கா பண்டிகை, அதாவது புளிப்பில்லாத அப்ப பண்டிகையை முதல் நாள், பஸ்காவிற்கு பின்னாடி அடுத்த நாள் தான் புளிப்பில்லாத அப்ப பண்டிகை ஆரம்பிக்கும். அந்த ஆரம்பிக்கிறதுல முன்னாடி முதல் நாள் பஸ்காவிலும் அவர்கள் எதை தான் சாப்பிடணும்னா புளிப்பில்லாத அப்பத்தை தான் அவர்கள் சாப்பிடுவார்கள். அதனால தான் இங்கே பதினேழாவது வசனத்துல, மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல பதினேழாவது வசனத்துல புளிப்பில்லாத அப்ப பண்டிகையின் முதல் நாளிலே அப்படிங்கிற மாதிரி வருது.
அப்ப முக்கியமானது ஒண்ணு அவர் ஆசரிக்க போறாரு, அதுதான் பஸ்கா பண்டிகை. அந்த பஸ்காவை ஆசரிப்பதற்கு தகுதியான இடம் எங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு அவங்க கேட்குறாங்க. அந்த தகுதியான இடம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, அவர் செய்ய போற விஷயம் ரொம்ப புனிதமான விஷயம். அதை விட, அதாவது ராப்போஜனத்தை விட அது அந்த ராப்போஜனமே எதற்கு அடையாளமாக இருக்குதுன்னா, மறுநாள் அவர் இறக்க போகிறாரு. அதாவது அவர் தான் அந்த கர்த்தருடைய பஸ்கா. கர்த்தருடைய பஸ்கா யாருன்னா தேவனா தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து தான். அவர் சிலுவையில் அறையப்பட போகிறார். அதற்கு முந்தின ராத்திரி அவர் என்ன பண்ண போறார்னா பஸ்காவை ஆசரிக்க போகிறார். ஒரு மாதிரியாக வைத்து காமிக்க போகிறாரு. அந்த நேரத்துல அந்த ஆசரிப்பதற்கு ஒரு வீடை என்ன பண்றாங்க, தயார் செய்யறாங்க. அதற்கு எப்படி அவர் தகுதியான இடம் எப்படி கேட்கிறார் அப்படின்னா, அந்த வீட்டோடைய எஜமான் எப்படிப்பட்டவனாக இருந்திருக்கணும் அப்படின்னா, ஒண்ணு அவருடைய சீஷனாக இருந்திருக்கணும், விசுவாசியாக இருந்திருக்கணும், அவரை முழுமையாக மெஸ்ஸியா என்று நம்பி இருந்திருக்கணும், அவர் பின்னாலேயே தானும் போகணும், தன் சிலுவை அனுதினம் சுமந்து செல்லணும் அப்படிங்கிற பட்ட அப்படிங் ஒரு உணர்வை உடையவனாக இருந்திருக்கணும். இதை தாண்டி என்ன ஒரு இது அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் தன்னுடைய வீட்டையே அவர் ஆசரிப்பதற்காக, அவர் பஸ்காவை ஆசரிப்பதற்காக அவன் கொடுப்பதற்கு இயேசு கிறிஸ்து தேர்ந்தெடுத்தார்தான் அவன் எப்படிப்பட்டவனாக இருந்திருக்கணும் அப்படிங்கிறத யோசிச்சிருக்கணும். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல எவ்வளவோ பேருடைய பே பெயர்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த இடத்துல அவர் அவனுடைய பெயர் குறிக்கப்படவில்லை என்றால் என்ன அதற்கு அர்த்தமா இருக்குன்னா, குறிக்கப்பட்டுச்சுன்னா என்ன இருக்கும், நேரம் அந்த வீட்டை என்ன ஆக்கியிருப்பாங்க, கோயில் ஆக்கியிருப்பாங்க. அப்ப அந்த இடமோ வீடோ முக்கியம் இல்லை, அந்த வீட்டை கொடுக்கிற மனுஷனுடைய இருதயம் தான் அங்க முக்கியம். ஆனா மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சுற்றி இருக்கிற இடத்தையோ வீட்டையோ இல்ல கட்டடத்தைக்கு தான் என்ன பண்றாங்க, முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதை செய்கிற, அதற்கு முகமலர்ந்து கொடுக்க கொடுக்கக்கூடிய அந்த மனுஷனுடைய இருதயம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத விட்டுறாங்க. இன்னைக்கும் இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, காணிக்கை, தசமபாகம், இன்னும் க அதாவது சபை கட்டுவதற்கு, அதாவது மனிதனுடைய இருதயத்தை வைத்து கட்டாமல் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த கட்டடங்களை கட்டுவதற்காக மனிதர்களுடைய இருதயத்தை வஞ்சித்து அவர்களிடம் எவ்வளவு வேண்டுமானாலும் வாங்கி கொண்டு, ஆனா அவர்களுக்கு ஏற்ற சத்தியத்தை கொடுக்காமல் அவர்களை விட்டு விட்டுட்டு இவங்க இவர்கள் மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, முன்னேறி கொண்டே இருக்கிறார்கள். இந்த விஷயத்துக்கும் இதுக்கும் இங்கே சொல்லப்பட்ட விஷயத்துக்கும், அதாவது இப்ப நம்ம பேசுற விஷயத்துக்கும் இங்க சுவிசேஷத்துல சொல்லப்பட்ட விஷயத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். கட்டாயம் சம்பந்தம் இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அவரு எல்லா நாளும் ஒரே மாதிரி, அதாவது எல்லா நாட்களிலும் நம்ம வந்து ஒரு இடம் நமக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி முன்னரே அவர் என்ன பண்ணல, பெரிய பிளான் போட்டோ இல்லை இந்த மாதிரி பண்ணணும் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. மறுநாள் என்ன ஆக போறாரு? அறையப்பட போகிறார். பஸ்கா, உண்மையான பஸ்கா நடக்க போகுது. அவர் தான் அந்த ஆட்டுக்குட்டி. அப்படி நடக்க போகும்போது மொதல் நாள் அவருடைய சீஷர்களுடைய பந்தி இருக்க போறாரு. அந்த சீஷர்களோட பந்தி இருப்பதற்கு அன்றைய தினம் அவர் என்ன பண்ணிருக்காரு? ஏற்பாடு செய்கிறார். இதற்கு அவர் எப்படி ஏற்பாடு செய்கிறார்னா, மாம்ச ரீதியா ஏதோ ஒரு வீட்டையோ ஏதோ ஒரு விஷயத்தையோ அவர் ஏற்பாடு செய்யல. எப்படி ஏற்பாடு செய்யறாருன்னா, அந்த கொடுக்கக்கூடிய மனிதன் எப்படிப்பட்டவனாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஏற்பாடு செய்கிறார். அப்ப இன்றைக்கும் நம்மள அவர் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய பொருட்களையோ நம்மளுடைய ஏதோ ஒரு விஷயத்தை விஷயங்களையோ ஏதோ ஒரு விஷயங்கள் பொருட்களோ இடமோ ஏதாவது ஒன்று தேவனுக்கு ஏற்புடையதாக அவருக்கு தெரியணும் அப்படின்னா முதல்ல நம்ம அவருக்கு ஏற்புடையதாக இருக்க வேண்டும். நம்ம அவருக்கு ஏற்புடையவர்களாக இருந்தால் மட்டும்தான் நம்முடைய பொருட்களோ நம்ம நாம் கொடுக்கக்கூடிய விஷயங்களோ அவருக்கு ஏற்புடையதாக மாறும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல. ஆனா நம்ம இப்ப இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, நம்ம பொருட்களை கொடுத்து நமக்கு இருக்கிற விஷயம், அதாவது ஏதோ ஒரு வீட்டையோ ஏதாவது ஒண்ணு காணிக்கையோ தசமபாகம் கொடுத்து அவரை என்ன பண்ண முடியாது, மனப்பூர்வமா அவரை திருப்திப்படுத்த முடியாது. நம்ம முதல்ல அவருக்கு திருப்தியானாதான் நம்ம கொடுக்கக்கூடிய விஷயங்கள், பொருட்களோ வீடோ ஏதோ ஒண்ணு நம்ம என்ன கொடுக்குறோமோ அது ஏற்புடையதாக மாறும். இந்த இடத்துல அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னா அப்படியே தலைகீழா நடக்குது. என்னன்னா, நமக்குரியவைகளை கொடுத்து நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதை கொடுத்து அவரை ஐஸ் வைக்க முடியாது. நம்ம மாறாம, நம்ம அவருடைய சீஷன் ஆகாம, நம்ம அவர் பின்னால செல்லாம, நம்முடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு அவருடைய அவருக்கு பின்னால் செல்லாமல் நாம் என்ன கொடுத்தாலும் சரி, அது நீங்க வச்சிருக்கிற எல்லாத்தையும் கொடுத்தாலும் சரி, நம்மகிட்ட இருக்கிற எதை வேணாலும் சரி, நம்மளுடைய வேலையோ படிப்போ நம்ம க பொருள் பொருளாதாரமோ எதை கொடுத்தாலும் அவருக்கு ஏற்புடையதாக மாறாது.
அவர் தன்னைத்தான் வெறுத்து தாழ்மையோடு இருந்து அவருடைய சீஷனாக மாறி நம்மள்ட்ட இருக்கிற பொருட்களோ எதை கொடுக்குறோமோ அப்ப அவருக்கு அவரே என்ன பண்ணுவாரு, நம்ம யார்கிட்ட அப்படி இருக்குதோ அந்த அவனை பேரை சொல்லி அவன்கிட்ட இருந்து அவர் என்ன பண்ணுவாரு, ஏற்புடைய அவர் எடுத்துக்குவாரு, கேட்டுக்குவாரு, அவருடைய வேலைக்காக செய்வார். ஆனா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களையும் வஞ்சிக்க வஞ்சிச்சு அவர்களே என்னவா இருப்பாங்க, கூலி வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவர்கள்ட்ட இருந்து இருக்கிறதையும் புடுங்கிட்டு நீங்கள் கொடுப்பதெல்லாம் தேவனுடைய ஆலயத்துக்கு தான், தேவனுடைய சர்ச்சுக்காக தான் அப்படின்னு சொல்லி அவர்களை வஞ்சித்து அவ நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப பல மடங்கு உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு போலியான ஒரு மாயை உங்கள் மேல் திணித்து என்ன ஆகுது அப்படின்னா, அது நாளாக நாளாக ஒருத்தவங்க வறுமையில இருந்தாங்கன்னா அது வறுமையிலே போயிட்டே இருப்பாங்க. அது யார் கொடுக்குறாங்களோ கொடுக்கப்படுகிறவர்கள் ஒண்ணுமே உழைக்காமல் அவர்கள் என்ன ஆயிட்டு இருப்பாங்க, மேல மேல வளர்ந்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அதான் நடந்துட்டு இருக்கு. கொடுத்தோம்னா நம்ம இன்னும் ஆசீர்வதிக்கப்படுவோம், இன்னும் பல மடங்கு ஆசீர்வதிக்கப்படுவோம் இப்படிங்கிறது வந்து ஒரு குருட்டுத்தனமான ஒரு நம்பிக்கை. இந்த இடத்துல நம்ம நல்லா தெளிவா கவனிக்கணும். இவரு சீஷர்கள்ட்ட நீ போ, அவன் ஒருத்தன் தண்ணீர் குடம் மொண்டு வருவான், அவன் எந்த வீட்டுக்குள்ள போறானோ அந்த வீட்டுல உள்ள எஜமான்ட்ட நீ கேளு, அவன் ரெடியா ஒரு அறையை காமிப்பான் அப்படின்னா, ஒரு ரூம் எடுத்து காமிக்கிறான் அப்படின்னா அவனுக்கும் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்குதுன்னு தான் அர்த்தம். அவனுக்குள்ள இயேசு கிறிஸ்து தான் மெஸ்ஸியான்னு தெரியுது. இயேசு கிறிஸ்து அங்கே பந்தியை ஆசரிக்க, அதாவது பந்தி அமரப்போகிறாங்கிறது அவனுக்கும் ஏற்கனவே முன்னரே சொல்லப்பட்டிருக்குது. சொல்லப்பட்டதின் காரணமாக தான் சீஷர்கள் போய் சொன்ன உடனே அவனும் என்ன பண்ணிட்டான், ஏற்றுக்கொண்டு என்ன பண்றான், அவன் மேல் வீட்டறையை, அதுவும் விஸ்தாரமான இடத்தை அவன் மிகவும் அழகாக அருமையாக அவன் ரெடி பண்ணி தயார் நிலையில் அவன் கொடுக்கறான். அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, அவனுடைய இருதயம் ஏற்கனவே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விட்டது. இயேசு கிறிஸ்துவும் அவனை ஏற்றுக்கொண்டு விட்டார். இது ரெண்டும் நடந்ததுக்கு அப்புறம்தான் அவனுடைய பொருள், அவனுடைய வீடு எல்லாமே அவருக்கு ஏற்புடையதாக மாறுது. இதே சத்தியத்தை இன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும், சிந்தித்து பார்த்து கடைபிடிக்கணும். நம்ம பொருளை கொடுத்து அவர் என்ன பண்ண முடியாது, ஏற்புடையவராக நம்மளை ஏற் ஏற்றுக்கொள்ள வைக்க முடியாது. நம்மளை ஏற்றுக்கொள்ள வைக்கணும் அப்படின்னா நம்ம அவர்கிட்ட அர்ப்பணிக்கணும். நம்மை நம்மை அர்ப்பணித்ததுக்கு அப்புறம்தான் நம்மகிட்ட இருக்கிற பொருள் எல்லாம் அவரிடம் ஏற்புடையதாக மாறும்.
தேவனையும் தேவகுமாரனையும் இந்த உலக பொருளை வைத்து நம்ம அவரை அசைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மாயையான ஒரு போலியான ஒரு பிம்பத்தை இன்று உலகில் கிறிஸ்துவ உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் அதில் வஞ்சிக்கப்படாமல் நாம் தெளிவாக நாம் என்ன பண்ண வேண்டும்? அவருடைய வசனத்தின்படி நடக்க வேண்டும். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இயேசு கிறிஸ்துக்கு பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க, இயேசு கிறிஸ்து அவருக்குன்னு தனியா ஒரு பெரிய வீடு கட்டியிருந்தாரு, அங்கே தனியா வந்து அங்கேதான் அவருடைய சீஷரோட எப்போதும் இருப்பாரு அப்படின்னு பல நேரங்கள்ல சொல்லப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆனா அப்படி ஒரு விஷயம் இருந்துருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல அவரு இவன்கிட்ட போய் என்ன பண்ண மாட்டாரு, ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்க மாட்டாரு. அவர் எதையுமே அவர் எதிர்பார்க்கல, எதையுமே அவர் செய்யல, எந்த வி தனக்குன்னு எந்த விதமான எதையும் அவரு இந்த உலகத்துல சேர்த்து வைக்கவும் இல்லை. அந்தந்த நேரத்துல அந்தந்த காலத்துல எது எது நடக்கணுமோ அது கரெக்டா நடந்து கொண்டே தான் இருக்குது. நாமும் இதை என்னன்னா சற்று சிந்திக்க வேண்டும். எதனதன் கா அதன் அதன் காலத்துல அந்தந்த விஷயங்கள் எது எது நமக்கு நடக்கணும்னு இருக்கோ அது கரெக்டா நடக்கும். நம்ம போய் அவரை போய் டிஸ்டர்ப் பண்ணி அது அது இது வேணும் அது வேணும்ட்டு ரொம்ப என்ன பண்ணக்கூடாது, நம்முடைய சித்தப்படி எதையும் நடக்க விடக்கூடாது. அவருடைய சித்தப்படி தான் நடக்க வைக்க நாம் அனுமதிக்க வேண்டும். அனுமதிக்க வேண்டும் சொல்லக்கூடாது, அதற்கு நம்ம அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி அர்ப்பணித்தால் அவரா கொடுக்கிறது என்றைக்கும் நிரந்தரமாகவும் ரொம்ப நல்லதாகவும் ரொம்ப அருமையானதாகவும் இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம போய் அவரை அப்படியே தொந்தரவு பண்ணி அதை இதுதான் இதுதான் அப்படின்னு நம்ம இருக்கும்போது, நம்ம ஒரு முடிவில் இருக்கும்போது அவர் என்ன பண்ணிடுவார்னா அப்படியே விட்டுருவார். நீ அதுல தானே இருக்கணும்னு ஆசைப்படுற, அப்படியே இரு, அதுல இருந்து விழுந்து எந்திரிச்சு வந்து அதோடைய விளைவை அனுபவித்ததுக்கு அப்புறம் திரும்ப வருவில்ல, அப்ப நான் உனக்கு உண்மை என்னன்னு தெரிஞ்சு வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயங்கள்லாம் மாறிவிடும். அதனால முழுவதுமாக அவரிடம் அர்ப்பணிக்க வேண்டும். ஆபிரகாமும் அதை தான் அவர் பண்ணாரு. அதனாலதான் அவரை விசுவாசத்தின் தந்தைன்னு சொல்றோம். இந்த மாதிரி இயேசு கிறிஸ்துவும் என்ன அந்த நேரத்துல அவர் எல்லாவற்றையும் கழுத வேணுமா, அவனை போய் பாரு, அவன்கிட்ட ஒரு கழுதை குட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து அவுத்துட்டு வர சொல்றாரு. வீட்டுல உள்ள அறை வேணுமா, அந்த ரூம் வேணுமா, நீ போய் அந்த அவனை போய் சந்தி சந்திச்சு பாரு, அவன் உனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பான், அவன் தயார்படுத்தி கொடுப்பான் அப்படின்னு சொல்றாரு. அப்படி ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எல்லாமே அதுவா அதன் அதன் நே காலத்துல அதன் அதன் விஷயங்கள் நேர்த்தியாக அழகா நடக்குது. இதை தான் இந்த விஷயத்துல இருந்து நம்ம யோசிக்கணும்.
அப்ப இந்த மூன்று விஷயங்கள்ல இருந்து, அதாவது மூன்று நான்கு வசனங்கள்ல இருந்து அவர் அப்ப பண்டிகை, புளிப்பில்லாத அப்ப பண்டிகை அவர் என்ன பண்ண போறாரு? ஆசரிக்க போகிறார். இயேசு கிறிஸ்து தான் தான் பஸ்கா அப்படிங்கிறத அவர் மறுநாள் செய்ய போறத முத நாளே அவர் செய்ய மாதிரியாக அவர் ராப்போஜனத்தை பந்தியில் உட்பா உட்காருவதற்கு ஒரு வீட்டை அவர் என்ன பண்றாரு? தயார் செய்கிறாரு. சீஷர்களோடு அவர் அமர போறாரு. அதுக்கடுத்து மறுநாள் தான் என்ன ஆக போகுது? உண்மையான பஸ்காவே நடந்தேற போகிறது. அடுத்த சத்தியத்துல நம்ம அந்த ராப்போஜனத்தை பயன் மகிமையை பற்றி நம்ம பார்க்க போறோம். இதுல இன்னொன்னு என்ன பார்க்க போறோம், பா என்ன யோசிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த வீட்டு எஜமான் எப்படிப்பட்டவனாக இருந்திருந்தா அவன் முழுவதும் எதையுமே கேட்காமல் உடனே காமிப்பான்னா பா காமிக்கிறான்னா எப்படிப்பட்டவனா இருந்திருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, சக்கேயுன்னு ஒருத்தனை தெரியும் நமக்கு. அப்படி அவன் என்ன பண்ணியிருப்பான், தான் எவ்வளவு வஞ்சிச்சிருந்தாலும் நாலு மடங்கா நான் திரும்ப கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லுவான். அப்பதான் அவர் சொல்வாரு, இன்று இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்துருச்சு, மீட்பு உண்டாகிவிட்டது, இவனும் ஆபிரகாமின் குமாரனா இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி அவனும் இந்த இடத்துல வீட்டை கொடுக்கிறவனும் என்னவா இருக்கிறான், அவருக்கு முழுமையாகவும் தன்னை ஒப்படைக்க தயாராக இருக்கிறான். அப்படிப்பட்டவனுடைய இடத்தையோ வீட்டையோ தான் என்ன பண்றாரு அவரு, அதுல அவரு ஏற்புடையதாக தனக்கு மகிமையான ஒரு வேலையை செய்வதற்கு அதை ஏற்பாடு செய்கிறார். அப்ப அந்த வீடு அங்க புனிதம் கிடையாது. அந்த வீட்டோடைய உரிமையாளன் எப்படியானவனா இருக்கிறான் அப்படின்னா, இயேசுவுக்கு ஏற்புடையவனாக, தேவனுக்கு ஏற்புடையவனாக இருக்கிறான். அப்படி இருக்கிறவனாக இருக்கிறதுனாலதான் இயேசு அவனுடைய வீட்டை அவர் என்ன பண்ணிக்கிறாரு, பயன்படுத்தி கொள்கிறார். இந்த சத்தியம் யதார்த்தமான ஒரு சத்தியமாக தெரியலாம். ஆனா இந்த சத்தியத்தை நம்ம தெளிவாக புரிந்து கொண்டோம்னா இன்று நம்ம பல இடங்கள்ல வஞ்சிக்கப்படாம நம்ம முதல்ல தேவனுடைய பிள்ளையாக ஏற்புடையவர்களாக மாறினதுக்கு அப்புறம் நம்மளுடைய எல்லா பொருட்களும் நம்முடைய என்னென்ன இருக்குதோ நம்முடைய எல்லாவற்றையும் அவரிடம் ஒப்படைத்துட்டு அவர் எப்படி அதை நேர்த்தியாக பயன்படுத்த சொல்றாரோ, நமக்கும் அவருக்கும் எப்படி இந்த உலக வா வாழ்க்கைக்கும் சரி, அவருடைய ராஜ்யத்துக்கு ஏற்ற மாதிரி சரி, எல்லாவற்றிற்கும் அவர் அதை எப்படி பயன்படுத்த வழி நடத்துறாரோ அப்படி நம்ம பயன்படுத்த வேண்டும். நம்ம சுய சித்தப்படி ஒவ்வொன்றையும் பயன்படுத்தாமல் அவருடைய சித்தப்படி நம்முடைய எல்லா உரிமைகளையும் நம்ம பயன்படுத்த வேண்டும். இதுதான் இன்னைக்கு நம்ம இந்த சத்தியத்திலிருந்து நம்ம கவனிச்சு பார்த்த விஷயமா இருக்குது. அடுத்த சத்தியத்துல நம்ம இன்னொரு சத்தியத்தை, முக்கியமான சத்தியத்தை நம்ம பார்ப்போம்.